ஐஎன்எஸ் சக்ரா ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம லீஸு முறையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரின். இதற்கு முன்னாடி இரண்டு தடவை ஐஎன்எஸ் சக்ரா ஒன் டூ அப்படின்னு சொல்லி ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய அகுலா கிளாஸ் நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை லீஸ் முறையில் பத்து வருஷம் இந்திய கடற்படை ஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி திருப்பி மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் மீண்டும் ஒரு Akula class of nuclear attack சம்மரினை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து இந்த அகுலா கிளாஸ் நமக்கு ஐஎன்எஸ் சக்ரா அப்படின்ற பேரில் வரும். சக்ரா த்ரீயா இதோட பெயரை இந்திய கடற்படை கொடுப்பாங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வரப்போகிற அந்த அகுலாவோட சேர்த்து ரஷ்யன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கட்ட ஆரம்பித்த ஒரு அகுலா கிளாஸ் ஆஃப் நியூக்ளியர் சம்மரினோட அதே ஹல்ல மீண்டும் எக்ஸ்ட்ராவாக கொடுக்க போகிறதா ஒரு செய்தி ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ இதன் மூலமாக இந்தியாவுக்கு இரண்டு நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸ் கிடைக்கும். ஏற்கனவே நம்ம மூணு பில்லியன் டாலர் ரஷ்யன்ஸ் கூட சைன் பண்ணியிருக்கிறோம் ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை பத்து வருஷம் லீஸுக்கு எடுக்க. மீண்டும் ஒரு மூணு பில்லியன் டாலர் கொடுத்தோம் அப்படின்னா இரண்டாவதாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு தயாராக ரஷ்யன்ஸ் வர்றதுக்கான காரணம் என்ன? அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த லீஸ் முறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில முக்கியமான சிறப்பம்சங்கள் போத் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. அது என்ன அப்படின்றதையும் தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம், ரஷ்யன்ஸ் எதற்கு ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை இந்தியாவுக்கு லீஸுக்கு கொடுக்கணும்? இந்த கேள்விக்கான பதிலை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சோவியத் யூனியனோட வீழ்ச்சிக்கு போகணும். சோவியத் யூனியனோட ஃபாலுக்கு அப்புறமா போஸ்ட் சோவியத் கண்ட்ரிஸ் கிட்ட அதிகப்படியான சோவியத் ஆயுதங்கள் இருந்துச்சு. அது டி செவன்டி டூ பீரங்கிகளாக இருக்கலாம், டி நைன்டியாக இருக்கலாம், ஏன் ஐசிபிஎம்ஸ் அணு ஆயுதங்களாக கூட இருக்கலாம். அந்த அணு ஆயுதங்கள் மற்றும் ஆயுதங்கள் எல்லாத்தையுமே அந்த குறிப்பிட்ட சின்ன சின்ன கண்ட்ரிஸால் மெயின்டைன் பண்ண முடியலை. ஏன்னா அவங்களோட தேவைக்கு அதிகமாக அவங்க கிட்ட இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் யுக்ரைன் கிட்ட ஆயிரத்தி ஐநூறு அணுகுண்டுகள் இருந்துச்சு. அது அவங்களுக்கு தேவையே இல்லை. உலகத்தோட மூன்றாவது பெரிய நியூக்ளியர் பவராக யுக்ரைன் இருந்தாங்க. ஸோ என்ன பண்ணாங்க, இமீடியட்டாக சில பொலிட்டிக்கல் அசைலம் மற்றும் ஈக்கனாமிக்ஸுக்காண்டி அந்த நியூக்ளியர் ஆயுதங்களை ரஷ்யாவுக்கு திருப்பி கொடுத்தாங்க. அதே மாதிரி போஸ்ட் சோவியத் யூனியன் கண்ட்ரிஸ் எல்லாருமே எங்களுக்கு இவ்வளோ ஆயுதங்கள் தேவையில்லை, ஸோ இந்த ஆயுதங்களில் ஒரு கணிசமான அளவு ஆயுதங்களை பிற கண்ட்ரிஸுக்கு நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஏன்னா சோவியத் யூனியன் பிரிஞ்சப்ப எல்லா நாடுகளோட பொருளாதாரமும் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஸோ அவங்க இம்மீடியட்டாக அவங்களோட கண்ட்ரி கிட்ட இருக்கிற அந்த ஆயுதங்களை விற்றாதான் அவங்களுக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும். அந்த காசை வச்சு அந்த கண்ட்ரியை முன்னேற்றிடலாம். இப்போ செக்கோஸ்லோவாக்கியா இருக்குது, போலண்டு இருக்குது, இந்த கண்ட்ரிஸ் எல்லாருமே அதை தான் பண்ணாங்க. இம்மீடியட்டாக சோவியத் யூனியனோட பழைய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே விற்றாங்க. அதில் ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா யுக்ரைன் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ் மற்றும் டி செவன்டி டூ பீரங்கிகளை ஸ்ரீலங்கா மாதிரியான கண்ட்ரிஸுக்கு கூட விற்றாங்க. அண்ட் யுக்ரைன் அவங்களோட டிஐடி பீரங்கிகளை பாகிஸ்தானியர்களுக்கு விற்றாங்க. இது எல்லாமே போஸ்ட் சோவியத் யூனியனோட ஸ்டாக் பைல்ஸு. இப்போ அதே மாதிரி ரஷ்யா கிட்டையும் மிகப்பெரிய அளவுக்கு சோவியத் ஆயுதங்கள் இருந்துச்சு. அதில் முக்கியமான ஆயுதம் என்ன அப்படின்னா பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் மற்றும் நியூக்ளியர் அட்டாக் சம்மரின். இது ரெண்டுமே.
உலகத்தோட மிகப்பெரிய நியூக்ளியர் அட்டாக் மற்றும் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் ஃப்ளீட்டுன்றது சோவியத் யூனியன் கிட்ட தான் இருந்துச்சு. அத்தனை நியூக்ளியர் சம்மரின்ஸையும் ஆப்ரேட் பண்ணி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ரஷ்ய கடற்படையோட ஒட்டுமொத்த பட்ஜெட்டையும் இதுக்கு மட்டும் செலவு பண்ணாலே பத்தாது. அவ்வளோ அதிகமாக பணம் செலவாகும் இந்த நியூக்ளியர் சம்மரின்ஸ் எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஆனால் ரஷ்ய பொருளாதாரத்துக்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. ஸோ இம்மீடியட்டாக ரஷ்யர்கள் என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சோவியத் யூனியன் விட்டு பிரிஞ்சதுக்கப்புறமா அவங்களோட சம்மரின் ஃப்ளீட் எல்லாத்தையுமே ஆங்கர் பண்ணி ஸ்டோரேஜுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மற்றும் தொண்ணூற்றி ஏழில் Akula class of nuclear attack சம்மரின்ஸை கட்டிக்கிட்டும் இருந்தாங்க. சோவியத் யூனியன் டைம்லேயே கட்டிக்கிட்டு இருந்த அந்த ஹல்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணுறாங்க. இதுக்கு மேலே ஃபண்டிங் இல்லை, இதை நம்ம கட்டி முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிற சம்மரின்ஸும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஆப்ரேஷனில் இருக்கிற சம்மரின்ஸையும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பணம் இல்லை. சரி, இதை டிஸ்மேண்டில் பண்ணிடலாம், ஸ்கிராப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அவ்வளோ சுலபம் கிடையாது. ஏன்னா அது நியூக்ளியர் சம்மரின்ஸு, அணு ஆயுதங்களை பொருத்தப்பட்ட இந்த நியூக்ளியர் சம்மரின்ஸை டிஸ்மேண்டில் பண்ணணும்னாலே பல ஆயிரம் கோடி செலவாகும். இப்படி ஒரு நெருக்கடியில் ரஷ்ய பொருளாதாரம் இருந்துச்சு. அப்போ அமெரிக்கர்கள் முன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு இத்தனை பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறீங்க, அண்ட் அந்த தேவையற்ற பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸை நீங்கள் ப்ராப்பராக டிஸ்மேண்டில் பண்ணாமல் போர்ட்டில் நிறுத்தி வச்சுருக்கீங்க, இதனால் செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்குது, இது தவறான கைகளுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களோட சொந்த காசை உங்களுக்கு கொடுக்குறோம், நாங்களே பணம் தரோம், அதை நீங்கள் டிஸ்மேண்டில் பண்ணிடுங்க அப்படின்னு அமெரிக்கா பணம் கொடுத்து ரஷ்ய ஃபெடரேஷன் அவங்களுக்கு தேவையற்ற நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸ் மற்றும் பழைய typhoon class ballistic missile submarines எல்லாத்தையுமே டிஸ்மேண்டில் பண்ணுறாங்க. இந்த சுச்சுவேஷன் நடந்துகிட்டு இருக்கிறப்ப தான் இந்தியாவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. இந்தியர்கள் உடனடியாக நமக்கு ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்றது தேவை தேவை மட்டும் அப்படின்றது இல்லாமல் நம்ம உள்நாட்டில் உருவாக்கிக்கிட்டு இருக்கிற நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு நம்மளோட கடற்படைக்கு பயிற்சி கொடுத்தாகணும். ஸோ என்ன பண்ணலாம், ரஷ்யர்கள் கிட்ட இருக்கிற தேவையற்ற அந்த நியூக்ளியர் அட்டாக் சம்மரினில் ஒன்றை நம்ம லீஸுக்கு எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ளே வரும். ஸோ இமீடியட்டாக நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட போய் ஒரு டீலை போடுறோம். அந்த சோ அண்ட் சோ டீலில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை கட்டி அதை வாங்குறதுக்கு எவ்வளோ தொகையாகுமோ அதில் மூணில் ஒரு பங்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்ககிட்ட தேவையற்ற அட்டாக் சம்மரின் ஏதாவது நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அதாவது உங்களோட ஃப்ளீட் சைஸை நீங்கள் குறைச்சிட்டீங்க, ஸோ மிச்சம் இருக்கிறதுல ஒரு அட்டாக் சம்மரின் எடுத்து அதை எங்களோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி அதில் பழைய சிஸ்டம்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணி ஃபுல்லி ஆப்ரேஷனல் கண்டிஷனில் எங்களுக்கு கொடுத்துருங்க. நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு இந்த நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை ஆப்ரேட் பண்ணிவிட்டு மீண்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போது இந்த நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை நீங்கள் ஸ்கிராப் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா நீங்களே பயன்படுத்திக்கோங்க, அது உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லி ரஷ்யர்களுக்கு நம்ம ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம். இந்த ஆப்ஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யர்களால் அவங்க கிட்ட சும்மா இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை பிற நாடுக்கு கொடுக்கவும் முடியுது. அட் the same time அந்த நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை கொடுக்கறதன் மூலமாக ஒரு கணிசமான அளவுக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்குது. ஏன்னா நம்ம ஒரு மூணு பில்லியன் டாலர் கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கலாமே, இந்த மூணு பில்லியனில் நானூறுலேருந்து ஐநூறு மில்லியன் தான் அந்த நியூக்ளியர் சம்மரினை திருப்பி புதுசு பண்ணுறதுக்கு ரஷ்யர்கள் செலவு பண்ணுவாங்க. மிச்சம் இருக்கிற ரெண்டரை பில்லியன் டாலருன்றது அவங்களுக்கு லாபம் தான். ஸோ இந்த ரெண்டரை பில்லியனை ரஷ்யன் நேவியோட மெயின்டெனன்ஸ், ஒட்டுமொத்த ஃப்ளீட்டோட மெயின்டெனன்ஸுக்கு அவங்களால செலவு பண்ண முடியும். ஸோ இது ஒரு நல்ல ஆப்ஷன், ரெண்டு பேருக்குமே இது ஒரு நல்ல ஆப்ஷன். சும்மா இருக்கிற சம்மரினை கொடுத்து காசு சம்பாதிக்கிறாங்க ரஷ்யர்கள். இது ப்ரொலிஃபரேஷனில் கூட வராது. ஏன்னா ஒரு நியூக்ளியர் ஆயுதத்தை பிற நாட்டுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டில் எல்லாருமே சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் இது வராது. ஏன்னா அவங்க லீஸுக்கு தான் கொடுக்குறாங்க, டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர்லாம் எதுவும் நடக்கலை. ஸோ இந்த ஒரு சினாரியோன்றது இரண்டு நாடுகளுக்குமே ஒரு வின் வின் சுச்சுவேஷனாக இருக்குது. இப்போ நம்மளும் நியூக்ளியர் அட்டாக் சம்மரினா பிற நாடுகள் கிட்ட இருந்து வாங்க முடியாது அந்த டைமில். ஏன்னா நமக்கு அவ்வளோ நம்பிக்கையாக நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் வந்து ஃப்ரெஞ்சு தான். பட் ஃப்ரெஞ்சு கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா, நான் ஒருத்தன் தானே இருக்கேன் உனக்கு, நான் ஒருத்தன் கொடுக்கலன்னா நீ எங்கேயுமே வாங்க முடியாதுன்னு சொல்லி அவங்க இஷ்டத்துக்கு கண்ணாப்பினான்னு விலையை சொல்லுவாங்க. ஸோ இருக்கிறதுல ரிலையபிளான ஆப்ஷன் வந்து நமக்கு ரஷ்யருக்குலாம் தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஆப்ஷனை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இதுபடி ஏற்கனவே I N S Chakra one, Chakra two அப்படின்னு சொல்லி ரெண்டு Akula class nuclear attack submarine operate பண்ணியாச்சு. மூணாவதாக நம்ம ஒரு அக்குலா கிளாஸ் அட்டாக் சம்மரினை கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கணும். இங்கே அதுதான் ஹைலைட். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கணும். பட் அந்த டீல் வந்து தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் கடைசியில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் அது நமக்கு வந்து சேரப்போகுது. இப்போது இந்த நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் நமக்கு வருது இல்லையா, இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? மீண்டும் Akula class of nuclear attack சம்மரின்ஸை நம்ம ரஷ்யர்கள் கிட்ட இருந்து வாங்கி லீஸுக்கு ஆப்ரேட் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டோம்னா அந்த பதில் இல்லை என்பது தான். ஏன்னா நம்ம உள்நாட்டில் சொந்தமாக ஏற்கனவே நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸை உருவாக்கியாச்சு. இப்போ அதோட ஒரு சைலண்டான மோர் டெட்லியான வேரியன்ட் தான் நியூக்ளியர் அட்டாக் சம்மரின். அதை உருவாக்குறது பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஏற்கனவே டெக்னாலஜி எக்ஸிஸ்டாக இருக்குது. ஸோ ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை உருவாக்கலாம்னு சொல்லி உள்நாட்டில் நம்ம அந்த ப்ராஜெக்டில் இறங்கியாச்சு. அதுபடி கட்டிக்கிட்டு இருக்கோம் சம்மரின்ஸை. இந்த கட்டிக்கிட்டு இருக்கிற சம்மரின்ஸ் வந்து சேர்ற வரைக்கும் சீன கடற்படையோட ஆதிக்கத்தை குறைப்பதற்காக, சீனாவுக்கு எதிராக ஒரு கிரெடிபிளான டிட்டரன்ஸ் டூல் நமக்கு வேணும் அப்படின்றதற்காக ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை நம்மளோட ஏர்கிராஃப்ட் கேரியர் ஃப்ளீட்டில் ஏதாவது ஒரு ஃப்ளீட்டில் நம்ம சேர்ந்து பயன்படுத்துகிற மாதிரி ரஷ்யர்கள்கிட்ட இருந்து இப்போ நம்ம வாங்குகிறோம். இப்போ இதுதான் கடைசியாக இருக்க போகுது. இதுக்கப்புறம் நம்ம ரஷ்யர்கள்கிட்ட இருந்து லீஸுக்கு எந்த ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரினையும் எடுக்க போகிறது இல்லை. இப்போ கடைசியாக நம்ம எடுத்திருக்கிற இந்த அக்குலா கிளாஸ் அப்படின்றது நேவிக்கு பயிற்சி அளிப்பதற்கு மட்டும் அப்படின்னு சொல்லாமல் நம்மளோட பாதுகாப்புக்குமே இது பயன்படும். ஸோ இந்த நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை தொடர்ந்து எதுவும் வரப்போகிறது இல்லை. அண்ட் ரஷ்யர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல ப்ராஃபிட்ன்றதுனால தான் அவங்க அடுத்து ஒரு Akula class of nuclear submarine ஒன்று ஏற்கனவே அவங்க கட்டினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு டு தொண்ணூற்றி ஏழு இந்த காலகட்டத்தில் ஒரு ஹல் ஒன்று சோவியத் யூனியனில் கட்ட ஆரம்பித்தது அகுலா கிளாஸ். அதை கட்டி முடிக்க முடியாமல் திருப்பி மீண்டும் அதை தொண்ணூற்றி ஏழில் கட்ட ஆரம்பித்தாங்க. கட்ட ஆரம்பித்து ரஷ்ய கடற்படையில் சேர்த்தாங்க. அந்த ஹல் இருக்குது பார்த்தீங்களா, அதோட லைஃப் டைம் கிட்டத்தட்ட முடிகிற சுச்சுவேஷனில் இருக்குது. இப்போ மீண்டும் அதை ஆப்ரேட் பண்ணணும் டெட்லியாக, அது பழைய மாதிரி டெட்லியாக இருக்கணும் அப்படின்னா அதில் இருக்கிற நிறைய சிஸ்டம்ஸை வந்து ரஷ்யர்கள் புதுசு பண்ணணும். அதுக்கு ஒரு கணிசமான அளவுக்கு தொகை தேவை. ஸோ ரஷ்யர்கள் என்ன பண்ணுறாங்க, அதை பண்ணாமல் நம்ம என்ன பண்ணலாம், இதை மறுபடியும் இந்தியர்கள்கிட்ட கொடுத்துட்டு இந்தியர்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி சிஸ்டம்ஸை மட்டும் அப்கிரேட் பண்ணி இந்தியர்கள்கிட்ட கொடுத்துருவோம், நம்ம மிச்சம் இருக்கிற பணத்தில் வேறு ஏதாவது புது சப்மரைன் கட்டலாம், இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ஃப்ளீட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ரஷ்யர்கள் அந்த ஹல்லை மறுபடியும் நம்ம மேலே தள்ளி விடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ நான் சோவியத் யூனியன்லேருந்து கதை சொன்னதுக்கு காரணமே இப்போ ரஷ்யர்களோட offer என்ன அப்படின்றத நம்ம நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான். ஸோ ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஹல்லு, அந்த ஹல்லு வந்து லைஃப் டைம் முடிய போகுது, இன்னும் பத்து வருஷம் தான் அது வரும். அந்த சுச்சுவேஷனில் கரெக்டாக ஓகே அவங்க ஆப்ரேட் பண்ண முடியலை அப்படின்றதுனால நம்ம தலையில் தள்ளி விடணும் அப்படின்னு பார்த்து நமக்கு இந்த ஆஃபரை கொடுக்குறாங்க. இதை உடனே ரஷ்யர்கள் நமக்கு நண்பர்கள் அப்படி இப்படின்னு எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க பியூர்லி ப்ராஃபிட் ஃபோக்கஸ் தான் இந்த ஹல்லை நம்ம தலையில் தள்ளணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ இந்த சினாரியோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுக்கான தேவை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம தாராளமாக அந்த ஹல்லை வாங்கலாம். ஏன்னா எதுவுமே இல்லாததுக்கு ஏதோ ஒன்று இருக்கிறது பெட்டர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் அப்படியே நம்ம அதை வாங்குறோம்னா கண்டிப்பாக ரஷ்யர்கள்கிட்ட இதில் இருக்கிற சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே புதுசுப்படுத்தி பழையபடி இது டெட்லியாக எனக்கு வேணும், சும்மா ஓட்ட உடசலாக கொடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக நின்று நம்ம வாங்கணும். இந்த கூட்ஸ்நெட்ஸாவ் ஏர்கிராஃப்ட் கேரியர் ஒன்று நம்ம மாடிஃபை பண்ணோம் பார்த்தீங்களா, ஐஎன்எஸ் விக்ரமாதித்யாவா, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பட்ஜெட்டுக்குள்ளெல்லாம் போகாமல் சொன்ன பட்ஜெட்டில் கரெக்டாக ரெஃபர் பண்ணி தந்து நமக்கு தேவை இருந்தது என்றால் இந்த அடிஷ்னல் ஹல்ல நம்ம வாங்கலாம். ஏன்னா தொண்ணூற்றி ஏழில் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்து முடிச்சிருக்காங்கன்றப்ப இது ஆல்ரெடி எக்ஸ்பைரி ஆக போகிற ஸ்டேட்டில் தான் இருக்குது. இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் இதை ஆப்ரேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், if I'm not wrong. So கடைசி ஸ்டேஜில் இருக்கிறதுனால இதை அவ்வளோ அவசியமாக நம்ம எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, தேவை இருக்கிறப்ப எடுத்துக்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.